நீங்கள் எப்படி வந்து யூடியூப்பில் விளம்பரம் பார்த்து வந்தீங்களா இல்லை எப்படி வந்தீங்க?
சார், நான் யூடியூப்பில் மட்டும்தான் நான் விளம்பரம் பார்த்தேன்.
ஆ சரிங்க.
உங்களை மட்டும்தான் பார்த்தேன், வேறு யாரையுமே நான் பார்க்கல.
ஆ சரி.
அதில் வந்து என்னுடைய ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சில ஆலோசனை சொன்னீங்க.
ஆ
நம்ம இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையும் சொல்லுங்கள், அதுக்குண்டான மெடிசனை நான் தரேன். நீங்கள் மாதக்கணக்கில் வாங்க வேண்டாம், நான் கொடுக்குற மெடிசனை ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு அதில் சரியானா நீங்கள் வாங்க, இல்லைன்னா நீங்கள் வர வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தீங்க.
சரி
அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் அதே மாதிரி நான் யார்ட்டையுமே விசாரிக்காமல் அதே மாதிரி முயற்சியை நான் அதில் ஈடுபட்டேன். எனக்கு அந்த ஒரு வாரத்துல நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே தான் சரி சாருக்கு நமக்கு வந்து இது கரெக்டாக மூவ் ஆகுது, நம்ம கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் மெடிசன் எவ்வளவோ எடுத்து நான் சாப்பிடாத மருந்தே கிடையாது. அதில் எனக்கு ஒரு பெனிஃபிட்டும் இல்லை.
சரிங்க சரிங்க. இப்போ இது எத்தனை மாதமாக எடுத்துகிட்டு இருக்கிறீங்க?
இப்போ வந்து எனக்கு கரெக்டாக 2 மாதம்
2 மாதம் நீங்கள் இங்கே வரவே இல்லை.
வரவே இல்லை சார்.
வராமையே நீங்கள் போன்லேயே புக் பண்ணி 2 மாதமாக வாங்கிட்டு இருக்கிறீங்க.
ஃபோன்லேயே புக் பண்ணி வாங்கிட்டேன். அந்த ஒரு தன்னம்பிக்கை எப்படி உருவாகுச்சுன்னா நீங்கள் கொடுத்தது தான் அது.
சரி சரி. என்ன வலிக்காக வந்தீங்க?
எனக்கு வந்து குறுக்கு இடுப்பு பெயின் சார்.
சரிங்க.
பெயின்னா அது அப்படியே அந்த வலியானது அப்படியே மேலே வர ஏறி நெஞ்சுக்கு வந்துடும்.
ம் சரிங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேன். இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடும்போது சரியாயிரும், அதை விட்டுட்டோம்னா அந்த ஊசி இதுக்கெல்லாம் போடுவாங்க.
ஆ ஆ
இப்படியே நான் ரொம்ப ஒரு 7 வருஷம் கடந்து வந்துட்டேன்.
சரிங்க.
இப்போ எனக்கு இந்த மெடிசன் எடுத்தது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது.
இப்போ அந்த வலியில் இருக்குங்களா?
வலியெல்லாம் இல்லைங்க, இல்லைங்க, நார்மல் ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிங்க.
என்ன ஊர் வந்து ராஜபாளையம் சார்.
நீங்கள் ஊர் எந்த ஊருங்க? ஆ என்ன வேலையில் இருக்கிறீங்க?
ராஜபாளையம் நான் வந்து லோடு மண் வேலை பார்த்தேன்.
ஆ
இப்போ அந்த பெயின் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வேலையவே விட்டுட்டேன். அந்த ஏரியாவில் விட்டுட்டேன்.
சரி சரி. அங்கேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்க யாருங்க?
இது வந்து என்னுடைய சிஸ்டர், என் தங்கச்சி.
சரிங்க.
என் தங்கச்சி வந்து 3 வருஷமாக வந்து உடம்புல ரத்தமே கிடையாது.
ஆ
வாத நீரால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறாத ஆஸ்பத்திரி கிடையாது.
அதான் ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தோம்.
இவ்வளோ ரிப்போர்ட்டு வந்து எடுத்தது தான் மிச்சம்.
ஆ சரி
அதுக்கு வந்து ஆள் எப்படி இருந்துச்சுன்னு நான் இப்போ அந்த ஃபோட்டோ உங்களுக்கு காமிக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
இப்போ வந்து என் தங்கச்சி இந்த நிலைமைக்கு
ஒன்றும் இல்லை, மீண்டும் முன்னாடி இருந்த அளவுக்கு அங்கே ஆயிடுவாங்க. ஆ சரிங்க.
இருக்குது. ஒவ்வொரு நேரமும் இதை பார்க்கும்போது நம்ம ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கு, இதனோட லைஃப் ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போயிருமன்ற ஒரு பயமே எங்களை வந்து ரொம்ப பாடாப்படுத்திடுச்சு.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
இப்போ இந்த தன்னம்பிக்கையில நீ வாமா நம்ம சாரை போய் பார்ப்போம்னு சொல்லி நான் வந்து ஆமாம் கூட்டு வந்து
இன்றைக்கி தான் மொதல் டிப்பு கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க.
அண்ணன் நான் இந்த மாதிரி எடுக்கிறேம்மா, எனக்கு சரியாயிடும்.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க?
நான் அது பக்கத்துலேயே தான் சீப்பு.
ஓஹோ சரி சரி.
திருவிழிப்புத்தூரில் கட்டி கொடுத்துருக்கு சார், அங்கே இருக்கிறாங்க
ஆ சரி.
இப்போ இந்த மாதிரி இருக்குன்னே நான் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போவோம், இத்தனை ஸ்கேன் எடுத்தோம் நமக்கு ஒன்றும் சரி வரல அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் இந்த மாதிரி மருந்து எடுத்துருக்கேன்னா அண்ணனுக்கு நல்லா இருக்குது, நம்ம போய் சாரை பார்ப்போம்னு தான் நேற்று ஃபோன் பண்ணி ஆமாம், நேற்று நைட்டு கிளம்பி
ஆ ம் ம் ஃபோன் பண்ணி இன்றைக்கி வந்திருக்கிறீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
சார். காலையில் 6 மணிக்கெலாம் வந்துட்டோம்.
6 மணிக்கே வந்திருக்கீங்க.
நான் தான் ஃபஸ்ட்டு.
சரி சரி சரி. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
6 மணி.
நீங்கள் அடுத்தது பண்ணனான் இருப்பீங்கம்மா.
கண்டிப்பாக ஆ.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க.